ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் vlog வந்து போடல, ஒட்டுக்கா ஈவினிங் vlog-ஏ போட்டாச்சு. காலையில் வந்துட்டு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை நேற்றுக்கே முடிஞ்சிட்டங்காட்டிக்கு இன்றைக்கி 6:30க்கு தான் எந்திரிச்சனே. ரொம்ப வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி 6:30க்கு எந்திரிச்சு சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் இன்றைக்கி எல்லாமே வந்து சிம்பிள் மெனு தான். இட்லிக்கு வந்து ஊற்றி வச்சாச்சு, கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பசங்க ரொம்ப நாளாக தக்காளி சாப்பாடு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி நம்மளும் லேட்டாக எழுந்திரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாட் ரைஸாக பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போட்ட உடனே வந்துட்டு கொத்தமல்லி புதினா போட்டுறணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் குடியிருந்த பொண்ணு வந்துட்டு சொல்லுவாள், அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வரும் முத்துன்னு சொல்லிட்டு நல்லா சமைப்பா. ஒன்று ரெண்டு டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்பப்போ அவகிட்டேருந்து கேட்டு வாங்கிக்குவோம். புதினா மல்லி போட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வந்துட்டு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்துட்டு இது பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு காலி ஆயிடுச்சு. அதனால் அதுலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தேவையான அளவு 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்துட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றி கலந்து வச்சாச்சு. மீல் மேக்கர் வந்து எங்கள் பசங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நல்லா கைப்பிடிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்துட்டு மீல் மேக்கரும் போட்டாச்சு. நல்லா இது கொதிச்சு வர டைமுக்கு மறுபடியும் கொஞ்சமாக புதினா மல்லி போட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். 3 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக தக்காளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்க 2 பேரும் ரெடியாகி வந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு டக்குன்னு இட்லி வச்சு கார சட்னியும் தேங்காய் சட்னியும் கொடுத்தாச்சு. அதுங்குள்ள விசிலும் அடங்கி ஆவி அடங்கிருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. வாசனையே வந்துட்டு நல்லா வருது. நெய் ஊற்றணுன்னாலும் கூட ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒருத்தனுக்கு வந்து நெய் ரொம்ப பிடிக்கும், ஒருத்தனுக்கு பிடிக்காது. அதனால் வந்துட்டு சாப்பிடாம வந்துடுவானேன்னு சொல்லிட்டு ஊற்றவே இல்லை. இன்றைக்கி சூடாக இருந்தங்காட்டிக்கு கொஞ்சம் டீஸில் போட்டு ஆற வைக்கலான்னு சொல்லிட்டு ஹாலுக்கு பேக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாப்பாவும் வந்து எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு எனக்கு கேரட் கொடு அது இதுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணுவேன்னா நைட்டே வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வந்து ஒரே பேக்கில் போட்டு ஆணியில் மாட்டி வச்சிருவேன். அப்போ தான் வந்து காலையில் தொலைவிட்டு இருக்க முடியாது. மதியம் வந்தோந்தையும் வந்துட்டு எல்லாம் கழுவி கமுத்திட்டேன்னா நைட்டுக்குள்ளே காஞ்சிரும். காஞ்சதை வந்துட்டு ஒரே பேக்கில் போட்டு எடுத்து வச்சிருவேன். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு காலையில் டென்ஷன் இருக்காது. இல்லைன்னா உன்னோட மூடி எங்கே, உன்னோட பாக்ஸ் எங்கேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு பாக்ஸில் வந்துட்டு தக்காளி சாப்பாடும் கேரட்டும் வந்துட்டு போட்டு வச்சிட்டேன். ஏன்னா நேற்றுக்கு தான் உருளைக்கிழங்கு பண்ணேன், முட்டையும் இருந்தது, காலி ஆகிட்டு. அதனால சரி இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சுருவோம்னு சொல்லிட்டு கேரட் இப்படி ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துட்டாலும் நல்லா சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி காலையில் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. பூவும் காலி ஆகிட்டங்காட்டிக்கு சரி இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துடலாம் மதியத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தங்காட்டிக்கு இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலையெல்லாம் ஓடிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை ரெடி பண்ண ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறவங்களையுமே நம்மளும் ரெடி ஆகிடலான்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி இந்த வெதர் ரிப்போர்ட் வந்து எனக்கு 90% ரெய்னி அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தது. அதை நம்பி நம்ம துணி துவைக்காமல் இருந்தோம்னா வந்துட்டு நம்மளோட இந்த கூகுள் மேப் மாதிரி தான் ஏதோ ஒரு முட்டு சந்தில் கொண்டு போய் விட்டுருல, அது போல தான் இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் ரெய்னி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு பயங்கர வெயில். எனக்கு பூ மார்க்கெட் போயிட்டு ரிட்டர்ன் வர்றவங்கள மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ மண்டையே இதாகிற அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு. நல்லா துணியெல்லாம் வந்துட்டு படபடன்னு நல்லா காஞ்சி எடுத்து வச்சாச்சு. பார்த்தா பாப்பாவுக்கும் வந்துட்டு இன்றைக்கி கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறங்காட்டிக்கு அவளும் வந்துட்டு குளித்து ரெடி ஆகிறதுக்கு எந்திரிச்சு வந்தாச்சு. மதியத்துக்கு மட்டும் ஹஸ்பண்ட் வர்றவங்குள்ள மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு தயிர் சாப்பாடு வச்சுக்கலாம், முட்டை பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்து எந்திரிச்சு ரெடியாக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் 11:30 மணிக்கு மேலே சரி கொஞ்சம் வந்துட்டு ப்ரெட்டு இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா ஈவினிங் வந்தால் பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு ரிட்டன் வரையில் சூப்பர் மார்க்கெட் போனோம். அப்போ வந்துட்டு பார்த்தோம்னா நான் தேடி போன ஒரு 2 ஐட்டமே இல்லை. நானும் ஃபுல்லாக கடை ஃபுல்லாக சுற்றி தேடிட்டேன். சோயாபீன்லேயே பவுடர் இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஜிம்முக்கு போகிறங்காட்டிக்கு பாலில் கலந்து காலையில் கொடுப்பேன். காலியாக போகுது, சரி வாங்கி வச்சுக்கலான்னு போனால் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி இதுக்கோசரம் ஒருக்கா வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அவல் வாங்கிட்டு வந்தேன். அவலில் வந்து கேசரி செய்யலான்னு ரொம்ப நாளாக வந்துட்டு இது அல்வா மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு ஒரு 2-3 ஐட்டம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோந்தியும் தயிர் சாதமும் அடுத்தது முட்டை பொரியலும் பண்ணியாச்சு. இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, முட்டை பொரியல். இதோட இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் முடியுது. பாப்பாவுக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு யூனிஃபார்ம் தைக்காமையே இருந்தேன். மெட்டீரியல் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அவள் ஃப்ரெண்டோடது துணி வாங்கிட்டு வந்தால் அளவுக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். மெட்டீரியலும் எடுத்து வச்சுருக்கிறேன். நீ நாளைக்கு வந்துட்டு சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவோட ட்ரெஸ்ஸு அவளோட அளவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவளுக்கு தகுந்தது போல் நம்ம தைச்சிட்டு இந்த வாரம் டான்ஸ் கிளாஸ் முடிஞ்சிச்சு மண்டே டியூஸ்டே. உனி அடுத்த வாரம் மண்டே டியூஸ்டேக்குள்ளே வந்துட்டு தைச்சு போட்டு விடணும். இல்லைன்னா இவ வந்துட்டு என்னைய பாடாப்படுத்திடுவா தைச்சு கொடுமான்னு சொல்லிட்டு. ஈவினிங் பசங்க வந்தோந்தையும் பார்த்தா எல்லாம் எடுத்து லஞ்ச் பாக்ஸ் அது இதுன்னு எடுத்து போட்டுட்டு அவனுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு vlog வந்து இதோட முடியுது. நைட்டுக்கு வந்து தோசையும் கார சட்னியும் இருக்குது. அதனால் வந்துட்டு தோசை மட்டும் சூடாக ஊற்றி கொடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். பசங்களும் பேட்மிண்டன் கிளாஸ் கிளம்பிட்டாங்க. இதோட இன்னைக்கு vlog முடியுது. நாளைக்கு மீட் பண்ணலாம்.